الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் புதியொரு பாடத்தை அல்லாஹுடைய இல்லமாகிய அவனுடைய பள்ளி வாயிலில் ஆரம்பிப்பதற்கு இருக்கின்றோம். மிக முக்கியமான ஒரு தலைப்பு. இந்த தலைப்பு அல்லாஹுடைய மாளிகையில் உங்களுக்கு முன்னால் பேசப்பட இருக்கின்ற தலைப்புகளில் மிக முக்கியமான ஒரு தலைப்பு தான் இந்த தலைப்பு. அதுதான் குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ள சம்பவங்கள், சரித்திரங்கள், இவைகளை பற்றி உங்களுக்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிறிது நேரம் உங்களுக்கு முன்னால் இவைகளை பற்றி கலந்துரையாடப்படும். ஆரம்பமாக குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ள சம்பவங்களை பற்றி பேசுவதற்கு ஆரம்பிப்பதற்கு முன்னால் நாம் சில விஷயங்களை அறிவது எம் மீது அவசியமாகும். குர்ஆனில் நான்கில் மூன்று பகுதியை அல்லாஹ் சம்பவமாகவே அல்லாஹ் சம்பவங்களையே குறிப்பிட்டுள்ளான். குர்ஆனை குர்ஆனில் நான்கில் மூன்று பகுதி சரித்திரம், சம்பவங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது தற்காலத்தில் வாழக்கூடிய சில அறிஞர்களால் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூற்றி நாற்பத்தி ரெண்டு சம்பவங்களை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான் என்பதாகவும் தற்காலத்தில் வாழக்கூடிய சில அறிஞர்கள் இந்த எண்ணிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். சில சம்பவங்கள் நபிமார்களை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் நபிமார்களை பற்றி அல்லாஹ் அவங்களுடைய சரித்திரங்களை சம்பவங்களை குறிப்பிட்டிருக்கிறான். முன்னால் வாழ்ந்த அந்த கூட்டத்தினர்களுடைய சரித்திரங்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கின்றான். அதற்கு பின்னால் வந்தவர்களை பற்றி அவர்களுடைய சம்பவங்கள் சரித்திரங்களையும் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளான். எனவே நாம் குர்ஆனில் அல்லாஹுடைய வேதத்தை நாங்கள் ஓதுகின்றோம். அதில் நான்கில் மூன்று பகுதி சம்பவங்கள் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளான், நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸி பிமா அவ்ஹைனா இலைக ஹாதல் குர்ஆன். நபியே முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நாம் இந்த குர்ஆனை அறிவிப்பது, இந்த குர்ஆனை இந்த குர்ஆனை வஹி மு வஹி அறிவிப்பது கொண்டோ வஹியை அறிவிப்பது கொண்டோ வரலாறுகளில் மிக அழகியதை உமக்கு நாம் கூறுகின்றோம். வரலாறுகளில் மிக அழகியதை நாம் கூறுகின்றோம் என்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த சம்பவங்களை எங்களுக்கு கூறுவது கூறக்கூடியவர் ஒரு மனிதர் கிடையாது. இந்த சம்பவங்களை கூறக்கூடியவர் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு கிடையாது. இந்த சம்பவங்களை எங்களுக்கு சொல்லக்கூடியவன் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்வாக இருக்கின்றான். அகிலத்தாரை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய ரப்பு தான் இந்த சம்பவங்களை எங்களுக்கு குறிப்பிடுகின்றான். அதுதான் மேலே நான் ஓதிக்காட்டி அந்த வசனமும் இதைத்தான் குறிப்பிட்டுள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா குர்ஆன்ல இன்னும் ஒரு இடத்திலே இன்ன ஹாதா லஹுவல் கஸஸுல் ஹக், நிச்சயமாக இதுதான் உண்மையான வரலாறாகும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இவ்வாறு அல்லாஹ் வர்ணித்திருக்கின்றான். இதனாடிதான் உலமாக்கள் கூறுகின்றார்கள், அறிஞர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதனுக்கு நேரான வழியை காட்டுவக்கூடிய ஒன்றுதான், ஒரு மனிதனுக்கு நேரான வழியை காட்டக்கூடிய ஒன்ற அல்லாஹ் இந்த நிகழ்வுகளை அவங்களுக்கு முன்னால் முன்வைப்பதன் மூலம் ஒரு மனிதன் நேரான வழிகளை அடைவதை போன்றோ வேறு எதன் மூலமும் ஒரு மனிதனால் நேரான வழியை அடைய முடியாது என்று கூட மார்க்க அறிஞர்களில் சிலர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் உங்களுக்கு முன்னால் சில விடயங்களை படிப்பினைக்காக நான் கூறுவதாக இருந்தாலும் அல்லது உபதேசங்களை நான் குறிப்பிடுவதாக இருந்தாலும் யதார்த்தத்திலே அந்த உபதேசம், அந்த விடயங்கள் உங்களுடைய மனதிலே தாக்கத்தை செலுத்தாது. எதுவரைக்கும் உண்மையில் இடம்பெற்ற அந்த நிகழ்வுகளை அந்த உபதேசத்துடன் சேர்த்து குறிப்பிடும் பொழுதுதான் உண்மையிலே ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் அந்த உபதேசம் தாக்கத்தை செலுத்தும். எனவே முன்னால் வாழ்ந்த அந்த மனிதர்களுடைய சமுதாயத்தினருடைய செய்திகளை ஆய்வு செய்வது, அவங்க அந்த செய்திகளை படிப்பது, ஒரு மனிதன் கற்றுக்கொள்வது, இது இந்த மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாகும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆன்ல சில சம்பவங்களை குறிப்பிட்டுள்ளான். குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல குறிப்பிட்ட சம்பவங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் கூறுவதற்கு முன்னால் ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல நான்கில் மூன்று பகுதியை சம்பவங்களை குறிப்பிட்டுள்ளான், நான்கில் மூன்று பகுதிகளில் சம்பவங்களை குறிப்பிட்டுள்ளான். இவ்வளவு மிகப்பெரிய ஒரு பகுதியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சம்பவங்களை ஒன்று சேர்ப்பதற்காக ஏன் குர்ஆன்ல அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஒரு பகுதியை எடுத்துள்ளான்? நபிமார்களுடைய சம்பவங்களை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நபிமார்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். குகை வாசிகளுடைய சம்பவத்தை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். பல்கீஸ், அந்த பல்கீஸ் மகாராணியுடைய சம்பவத்தை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். அதாவது சபா என்று சொல்லக்கூடிய இடம், யமனில் இருக்கக்கூடிய இடம், அந்த யமனில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு அதாவது அரசியாக இந்த பெண்மணி இருந்தாங்க. எனவே அவர்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். ஹுத்ஹுத் பறவையுடைய சம்பவத்தை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். சபா வாசிகளுடைய சம்பவத்தை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். காபீல், ஹாபீல் இவர்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். ஹாரூத் வமாரூத் போன்ற இது போன்ற சம்பவங்களை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். எந்த ஒரு சூறாவை நாம் ஓதும் பொழுதும் அந்த சூறாவில் ஏதாவது ஒரு சரித்திரத்தை கடக்காமல் எம்மால் செல்ல முடியாது. அந்த சூறாவில் ஏதாவது ஒரு நிகழ்வை, ஒரு வரலாறை கடக்காமல் எம்மால் செல்ல முடியாது. ஒன்று ஒரு நபிக்கும் அவருடைய கூட்டத்துக்கும் இடையில் இடம்பெற்ற சம்பவமாக இருக்கும், வரலாறாக இருக்கும், அல்லது சீர்திருத்தத்தை உண்டு பண்ணுவதற்காக வந்திருக்கக்கூடிய அனு அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட அல்லது சீர்திருத்தத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மனிதருக்கும் அவருடைய கூட்டத்துக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு சம்பவமாக இருக்கும், அல்லது அல்லாஹுடைய நல்லடியாராகிய ஒரு நல்லடியாருக்கும் அவருடைய கிராமத்துக்கு இடையில் இடம்பெற்ற ஒரு சம்பவமாக இருக்கும். இவ்வாறே குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு நான்கில் மூன்று பகுதிகளில் அல்லாஹ் இந்த விடயங்களை சம்பவமாக வரலாறாக குறிப்பிட்டுள்ளான். எனவே குர்ஆன் வஹி, அது ஒரு இறை செய்தி. எனவே இந்த சம்பவங்கள் கூட நாம் மேலே ஆரம்பத்தில் ஓதி காட்டிய அந்த வசனத்தை வைத்து பார்க்கும் பொழுது, நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸி பிமா அவ்ஹைனா இலைக ஹாதல் குர்ஆன் என்ற இந்த வசனத்தை வைத்து பார்க்கும் பொழுது, இந்த குர்ஆன் இது ஒரு வஹி. இந்த குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ள இந்த சரித்திரங்கள் இறைச்செய்தி ஊடாக சொல்லப்பட்ட சரித்திரம் என்பதை இந்த வசனம் எங்களுக்கு இந்த செய்தியை தெளிவுபடுத்துகின்றது, இந்த செய்தியை எங்களுக்கு சொல்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சரித்திரங்களை வரலாறுகளை எதற்காக வேண்டி அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான்? எங்களை அமைதிப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றானா? அல்லது இந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் இது ஒரு தனி கலை என்பதை தெளிவுபடுத்துவதற்காக அல்லாஹ் குர்ஆன்ல சம்பவங்களை உள்ளடக்கி இருக்கின்றான்? எதை போன்று சொன்னா, தொடராக போகக்கூடிய டிராமாக்களை போன்றோ, தொடராக இடம்பெறக்கூடிய அந்த படங்களை போன்றோ அவ்வாறு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுமனே இந்த சம்பவங்களை குர்ஆன்ல இந்த வரலாறுகளை இந்த நிகழ்வுகளை அல்லாஹ் குறிப்பிட்டிருப்பது எதற்காக வேண்டி என்று சொன்னால், நாம் முன்னால் சென்றவர்களுடைய செய்திகள், அவர்களுடைய நிலைமைகள், அவர்களுடைய வாழ்க்கையுடைய விடயங்கள் எவ்வாறு இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இந்த சம்பவங்களை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். எனவே ஆறுதலுக்காக வேண்டி மட்டும் குர்ஆன்ல சரித்திரம் கூறப்படவில்லை, இதற்காக வேண்டியும் அல்லாஹ் சரித்திரங்களை குறிப்பிட்டுள்ளான் என்று மார்க்க அறிஞர்கள் உலமாக்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் இன்னும் குறிப்பிட்டுள்ளார்கள், குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரித்திரங்களை, நிகழ்வுகளை, வரலாறுகளை குறிப்பிட்டிருப்பது நாங்க அந்த சரித்திரங்களை ஓதும் பொழுதோ அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குறிப்பிடப்பட்டதை போன்றோ பத்து நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இல்லை என்ற கருத்தையும் மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே குர்ஆன் என்பது சரித்திரங்கள் குர்ஆனில் வந்திருப்பது அதாவது ஒரு மனிதனுக்கு ஆறுதலை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டியோ அல்லது வெறுமனே அதனை அதன் மூலம் அந்த சரித்திரங்கள் உள்ளடக்கி அந்த வசனங்களை ஓதுவதன் மூலம் கூலிகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியோ, அல்லது முன்னால் சென்றவர்களுடைய அந்த நிகழ்வுகளை, சரித்திரங்களை, செய்திகளை ஓதுவதற்காக வேண்டி மாத்திரம் மட்டும் மாத்திரமோ இந்த குர்ஆன்ல அல்லாஹ் சம்பவங்களை கொண்டு வரவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல மாறாக சரித்திரங்களை கொண்டு வந்திருப்பதே பல நோக்கங்களை மையமாக வைத்து அல்லாஹ் குர்ஆன்ல சரித்திரங்களை அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றான். அந்த நோக்கங்களுக்காக வேண்டித்தான் சங்கையானால் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கினான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல்மார்களை அல்லாஹ் சில நோக்கங்களுக்காக அனுப்பினான், அல்லது பல நோக்கங்களுக்காக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். எவ்வாறு ரசூல்மார்களை சில நோக்கங்களுக்காக பல நோக்கங்களுக்காக அல்லாஹ் அனுப்பி வைத்தானோ அதே போன்று அனுப்பினானோ அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை இறக்கி வைத்திருப்பதும் சில நோக்கங்களுக்காக, சில பிரயோசனங்களுக்காக. இந்த பிரயோசனங்களை ஒவ்வொரு மனிதனும் இந்த சம்பவங்களின் ஊடாக அறிந்து, அதாவது தன்னுடைய வாழ்நாளிலே உறுதி அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை இறக்கினான் என்ற கருத்தை மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார். எனவே குர்ஆன்ல குறிப்பிடப்பட்டுள்ள சம்பவங்கள் எங்களுக்கு ஷரீஅத்துடைய மகாசித்களை, ஷரீஅத்துடைய சட்டங்கள், இந்த சட்டத்தை அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்டு இதன் மூலம் அல்லாஹ் எதை நாடுகின்றான், இந்த உபதேசத்தை அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்டு இதன் மூலம் அல்லாஹ் எதை நாடுகின்றான் என்ற விடயங்களைத்தான் எங்களுக்கு குர்ஆனுடைய இந்த சம்பவங்கள் ஊடாக அல்லாஹ் எங்களுக்கு சொல்கின்றான். இந்த குர்ஆனுடைய சம்பவங்கள் ரசூல்மார்களை அனுப்பிய நோக்கங்களை அல்லாஹ் குர்ஆனுடைய சம்பவங்கள் ஊடாக குறிப்பிட்டுள்ளான். இந்த குர்ஆன்களுடைய இந்த சரித்திரங்கள் வரலாறுகள் ஊடாக நபிமார்கள் அனைவர்களையும் அனுப்பிய அந்த நோக்கங்களை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். எனவே குர்ஆனுடைய சரித்திரங்கள், அதாவது குர்ஆன்ல சொல்லப்பட்டுள்ள சரித்திரங்கள் எதற்காக சொல்லப்பட்டுள்ளதென்றால் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி. இன்னும் இரண்டாவது, குர்ஆன்ல சம்பவம் எதற்காக குறிப்பிடப்பட்டுள்ளதென்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவில் உறுதியாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக. மூன்றாவது, குர்ஆன்ல அல்லாஹ் சரித்திரங்களை ஏன் கொண்டு வந்திருக்கின்றான் என்றால் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில அல்லாஹுவை அறிய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். அல்லாஹுவை அறிகின்ற அந்த பாதையை ஒரு மனிதன் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டும்தான் குர்ஆன்ல அல்லாஹ் சரித்திரங்களை குறிப்பிட்டு கொண்டு வந்துள்ளான் என்று மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இதனால் தான் உலமாக்கள் சுருக்கமாக குர்ஆனுடைய சம்பவங்களுக்கு சுருக்கமான இரண்டு நோக்கங்களை குறிப்பிட்டுள்ளார்கள். முதலாவது நோக்கம், குர்ஆன்ல சம்பவங்களை அல்லாஹ் கொண்டு வந்திருப்பது அத்தகீருல் இஜ்திமாஇ, அதாவது சமூகத்தில் ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். சமூகமாக வாழ்கின்றோம், வாழக்கூடிய எமக்கு மத்தியில் ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும் என்ற இந்த மிக முக்கியமான நோக்கத்துக்காக வேண்டித்தான் குர்ஆன்ல சம்பவங்கள் வரலாறுகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மாற்றத்தை மையமாக வைத்துத்தான் சம்பவத்தை அல்லாஹ் கொண்டு வந்துள்ளான். குர்ஆன்ல அல்லாஹ் இதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளான். ذَلِكَ بِأَنَّ اللَّهَ لَمْ يَكُ مُغَيِّرًا نِعْمَةً أَنْعَمَهَا عَلَى قَوْمٍ حَتَّى يُغَيِّرُوا مَا بِأَنفُسِهِمْ. நிச்சயமாக அல்லாஹ் ஒரு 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 அருட்கொடையை எந்த சமூகத்தின் மீது அருளினானோ அவர்கள் தாங்களாகவே மாற்றிக்கொள்ளும் வரை அவன் மாற்றிக்கொள்பவனாக இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். எந்த சமுதாயத்தவரும் தங்கள் நிலையை தாங்களே மாற்றிக்கொள்ளாதவரை நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை மாற்றுவதில்லை என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். எனவே குர்ஆன்ல சம்பவங்களை அல்லாஹ் குறிப்பிட்டதனுடைய முதலாவது நோக்கம் சமூகத்திலே மிக கடுமையான மிக வலுவான ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் குர்ஆன்ல அல்லாஹ் சரித்திரங்களை குறிப்பிட்டுள்ளான். இரண்டாவது நோக்கம்தான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில எவ்வாறு நாம் வாழ வேண்டும், எவ்வாறு நேரான சரியான அந்த போங்கில் நாம் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், மேலும் எதற்காக நாம் வாழுகின்றோம் என்ற இந்த நோக்கத்தை ஒவ்வொரு மனிதனும் அறிய வேண்டும். வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை அறிய வேண்டும். இந்த உலகத்திலே நான் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதோ நேரான வழி இதுதான் என்று வாழ்க்கையுடைய அந்த நோக்கத்தை அறிவதும் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. எனவே இந்த சம்பவங்கள் எங்களுக்கு இந்த உலகத்திலே எவ்வாறு நேரான வழியில் நாம் வாழ வேண்டும் என்பதை கூட இந்த சம்பவங்கள், குர்ஆனுடைய சம்பவங்கள் எங்களுக்கு கற்றுத்தருகின்றன. மேலும் இந்த வாழ்க்கையை எவ்வாறு நாம் முகம் கொடுக்க வேண்டும், இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் வாழ்க்கைக்கு எவ்வாறு முகம் கொடுக்க வேண்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை அதாவது உதாரணமாக எங்களுக்கு குறிப்பிட்டுள்ளான். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல தொழுகையில நாம் தொழும் பொழுதோ ஒவ்வொரு ரக்காத்திலும் நாம் கேட்கின்றோம், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ எவர்கள் மீது அருள் புரிந்தாயோ அத்தகையோரின் வழியில் எங்களை நடத்துவாயாக என்று அந்த நேரான வழியை நாம் கேட்கின்றோம். எனவே இந்த சம்பவங்கள் அந்த நேரான வழியில் எவ்வாறு நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் எங்களுக்கு கற்றுத்தருகின்றது. அந்த நேரான வழியைத்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே எவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிந்தானோ அவர்களுடைய சம்பவங்களைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல எங்களுக்கு குறிப்பிட்டுள்ளான். எனவே இந்த மிக முக்கியமான இந்த ரெண்டு நோக்கங்களுக்கு சுருக்கமாக என்னால் கூறப்பட்ட இந்த மிக முக்கியமான இரண்டு நோக்கங்களுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்.
சம்பவங்களை குறிப்பிட்டுள்ளான். எனவே நேரத்தை கவனத்தில் கொண்டு இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெறும். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ள அந்த சரித்திரங்கள் ஊடாக அந்த சரித்திரங்களை நாம் படித்து எங்களுடைய வாழ்நாளில் நாம் நேரான வழியை கடைப்பிடித்து எவ்வாறு அந்த முன்னோர்கள் யார்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிந்தானோ, அவர்களுடைய சரித்திரங்களை குறிப்பிட்டுள்ளானோ, அதே போன்று எமக்கும் அருள் புரிந்து நாமும் நேரான வழியில் நடந்து அந்த முன்னோர்கள் சென்ற நேரான வழியில் மரணிப்பதற்கு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எவ்வாறு இந்த இடத்தில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமை நாளில் ஹபீப் அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் அல் ஃபிர்தௌசுல் அலா என்று சொல்லப்படக்கூடிய உயர்ந்த சுவன பதியிலே ஒன்று சேர்ப்பானாக என்று வேண்டி முடித்துக் கொள்கின்றேன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.